போன வீடியோவில் தோட்டம் இப்படி தான் இருந்துச்சு. இலையெல்லாம் கொட்டி ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷனில் தான் இருந்துச்சு. இந்த வீடியோவில் இப்படி இருந்த இந்த தோட்டம் எப்படி மாறி இருக்குன்னு பார்க்கலாம். ஊர்லேருந்து அம்மா வந்திருக்காங்க. நானும் அம்மாவும் சேர்ந்து தோட்டத்தை சுத்தம் பண்ணலான்னு களத்தில் இறங்கிட்டோம். இது வந்து போன வாரம் எடுத்த வீடியோ. எப்படி இலையெல்லாம் கொட்டியிருக்கு, இதை சுத்தம் பண்ணி நாங்கள் எப்படி இந்த தோட்டத்தை மாற்ற போகிறோன்னு தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பக்தர்களே தியானித்திடுவோம், கர்த்தர் செய்த நன்மைகள் எவ்வளவோ. பக்தர்களே தியானித்திடுவோம், கர்த்தர் செய்த நன்மைகள் எவ்வளவோ. கேட்பதற்கும் நினைப்பதற்கும் மேலாய் ஏற்ற காரியங்களை செய்தார். கேட்பதற்கும் நினைப்பதற்கும் மேலாய் ஏற்ற காரியங்களை செய்தார். பக்தர்களே தியானித்திடுவோம், கர்த்தர் செய்த நன்மைகள் எவ்வளவோ. காற்றையும் கடலையும் புயலையும் அடக்கி தேற்றினார் சீஷரின் மனதை. காற்றையும் கடலையும் புயலையும் அடக்கி தேற்றினார் சீஷரின் மனதை. துன்ப துக்கங்களில் துணையாயிருந்து, துன்ப துக்கங்களில் துணையாயிருந்து ஜெயமளித்தார் அவர் நமக்கு. பக்தர்களே தியானித்திடுவோம், கர்த்தர் செய்த நன்மைகள் எவ்வளவோ. காய்ந்த நிலங்களில் நீரூற்றை திறந்து பாய்ந்தோட செய்தார் ஜெகத்தில். காய்ந்த நிலங்களில் நீரூற்றை திறந்து பாய்ந்தோட செய்தார் ஜெகத்தில். ஆத்தும ரட்சிப்பை அநேகருக்கு அளித்தார். ஆத்தும ரட்சிப்பை அநேகருக்கு அளித்தார். ஸ்தோத்திர பாத்திரர் அவரே. பக்தர்களே தியானித்திடுவோம், கர்த்தர் செய்த நன்மைகள் எவ்வளவோ. அப்போஸ்தலர் தீர்க்கர் போதகர்களையும் மூப்பர் சுவிசேஷகர்களையும், அப்போஸ்தலர் தீர்க்கர் போதகர்களையும் மூப்பர் சுவிசேஷகர்களையும், கர்த்தரின் சபை பக்தியில் வளர, கர்த்தரின் பூவெல்லாம் இல்லையா?
எல்லாம் இது இப்போ புதுசாக வாங்கி வச்சது. அந்த ஆள் புதுசாக வாங்கி வச்சது இதெல்லாம். அதில் இருந்ததெல்லாம் போயிடுச்சு. ஏய், சீத்தாப்பழம் வருது.
எங்கள் வீட்டில் கூட காய்ச்சிங்குது.
தொட்டியில் மரம் மாதிரி இருந்துச்சு. அது எத்தனை நட்டு வச்சேன், காஞ்சிட்டு மறுபடியும் துளுர்த்து வந்துட்டு. இதே சொன்ன தாத்தா தலை தலை வெட்டின்னு.
ஆ, இதான்.
இது இப்போ தான் புதுசாக வருது.
பேசுகிற சும்மா ரெண்டு இலை கூட பல்லு, அந்த பல்லு கூட ஆடாமல் இருக்கும், பூச்சி பிடிக்காது. அது நல்லது. சாப்பிட்டு அல்சருக்கு அடிபட்டு ரத்த காயம் ஆச்சுன்னா உடனே அந்த
இத்தரையில்
ஏன் கட் பண்ணுற பூ பூக்கிற நேரத்தில்?
பூ பூக்கல, காஞ்சது. பூ பூத்து முடிச்சோடனே கட் பண்ணிடணும்.
அரும்பு இருக்குது. அரும்பு இருக்குது.
அது இல்லை.
ஜீவனுள்ள
காலமே பூமியில் ஜீவிப்போம் கர்த்தருக்காக. இல்லை, ராஜமல்லி, ராஜமல்லி நான் நினைக்கிறேன். கீரை நல்லாவே வர மாட்டேங்குதுங்க எங்கள் வீட்டை. பூச்சியா?
நல்லதெல்லாம் கிள்ளிக்கோ.
இது நல்லா இல்லை. இது மண்ணில் சத்து இல்லைன்னா அப்படிதான் வரும். பிரண்டை
இது இந்த பூ தான் வருது என்னது?
ம். விதைங்களை எடுத்துருவோம்.
கர்த்தர் செய்த நன்மைகள் எவ்வளவோ. கர்த்தரை சந்திக்க கேட்டிட்ட காலம் நீத்திரை வீட்டெழுந்திடுவோம். மஞ்சள் நீ வெள்ளை மஞ்சள் வச்சுட்டு இருப்ப ஒத்தடுக்கு. அது வந்து அடுக்குல இருக்கு.
ம்.
நம்ம வீட்டில் அடுக்கு செடி. எத்தனை பார்த்தேன், நான் அர்ஜென்ட்டாக வர சொன்னேன், கையும் ஒன்றா காலும் ஒன்றா சரி.
சீராய்
நடந்து இத்தரையில் பெருக்கிட்டோம்ல, பெருக்கிற இடத்துல எல்லாத்தையும் வந்து இதெல்லாம் வச்சுட்டு இங்கேயே வைக்க போறியா? இதெல்லாம் தள்ளி வைக்க போறியா?
அது அங்கேயே கிட்ட அப்போ நிழல்ல ரோஜா செடி அது வச்சதுனால தான் இப்போ பொழைச்சிருக்கு, இல்லைன்னா காஞ்சி போயிடும்.
கர்த்தரின் வார்த்தைக்கு செவி கொடுப்பாய்.
நானே எடுத்து எடுத்து தூர தூரம் எடுத்து எடுத்து வைப்பேன். அந்த பாட்டு பெருகினே வரும்.
ஆ.
சரி, பெருக்கு பெருக்கு, நாளைக்கு எடுத்து வச்சு.
நாளைக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போதைக்கு பெருக்கிடலாம் முதல்ல. அப்புறம் குப்பை இல்லாத நிறைய இருக்கிறதுனால நம்ம பெருக்கிடலாம்.
கர்த்தரின் வார்த்தைக்கு
போயிட்டு போச்சு, கொசு வந்துடும். உனக்கு நான் சாம்பிராணி போடணும்.
நீதிமானையல்ல பாவியையே.
நானும் இப்போ சார் இதெல்லாம் தான் சரி, சரி, திடீர்னு சரி, நம்ம அங்கே போகிறதுக்கு என்னத்துக்கு இதெல்லாம் பண்ணிட்டு
இல்லை, இப்போ வீடியோக்கு போடுறது.
வீடியோ.
லோகரட்சகர் இயேசு அழைக்கிறாரே.
ஜெகதீசு அழைக்கிறாரே.
மம்சாக்கா செடி நல்லா இருக்குது, போய் கிள்ளிடுங்க.
ம், இதை வச்சுக்கம்மா தனியாக தொட்டியில்.
நேசிக்கிறார் உன்னை முழு மனதாய், முழு மனதாய்.
சங்குப்பூ வேறு அதுக்குள்ளே போயிட்டுக்குது.
என்ன செடி?
கர்த்தரின் வார்த்தைக்கு செவி கொடுப்பாய்.
சங்குப்பூ வெள்ளை.
இழந்து போனவர்களை தேடி வந்தார். இழந்து போனவர்களை தேடி வந்தார். முழு மனதுடன் உன்னை நாடுகிறார்.
செடிக்கு தண்ணி ஊற்றாம எல்லாம் காஞ்சி போய் கிடக்குது.
முழு மனதுடன் உன்னை
சப்போட்டா அங்கே காய்ச்சிச்சு, என்னாச்சா? அங்கே இருந்த செடியேதா?
தொட்டியில் இருந்துச்சு அது.
அங்கே
நாடுகிறார்.
ஆமாம், அது
அருகில் நிற்கிறார் உன்னை
வந்துடும், இது வந்துடும்.
எங்கே ஒன்று வந்த புதுசாக வச்சு.
ரட்சிக்கவே, ரட்சிக்கவே.
இது அந்த சின்ன சின்ன பழுப்புங்க, பழுப்பு இருக்குதுல்ல, பழைய பழுப்புங்க, அப்படியே விட்டுட்டு அதில் அங்கங்கே கட் பண்ணி ஒன்றா தண்ணி விட்டோன்னு வச்சுக்க, பாட்டுன்னு நாஞ்சுன்னு இருக்கும்.
கர்த்தரின் வார்த்தைக்கு செவி கொடுப்பார்.
ஐயோ, போய் சூப்பர்.
கர்த்தரின் வார்த்தைக்கு செவி கொடுப்பார்.
பாட்டிலுங்கள தண்ணி ஊற்றி கவுத்து வச்சிடுறாங்க. பாட்டிலுங்களை தண்ணி ஊற்றி கவுத்து வச்சிட்டோம்னா
ஜீவ ஒளியாய் ஜெகத்தில் உதித்தார்.
ம்,
செடிங்களுக்கு அந்த ஈரம் வந்துனே இருக்குமா.
ஜீவ ஒளியாய் ஜெகத்தில் உதித்தார்.
அதுக்குன்னே டியூப் வைக்கிறாங்க. பாட்டிலுங்களை கவுத்து கவுத்து தண்ணி பாட்டில் ஒன்று கூட கீழே போடுறதில்ல.
பாவ இருளை அவர்
அப்படி தான் வச்சுருந்தேன். மேலே மாடி மொட்டை மாடியில் இருக்கும்போது.
ஆ.
நீக்கிடுவார். பாவ இருளை அவர் நீக்கிடுவார்.
மொட்டை மாடியில் இருக்கும்போது அப்படி தான் வைப்பேன். வெயில் காலத்தில் அது ஒரு வேலையை பிடிச்சின்னு.
நான் நான் எதனா பண்ணும்போது எதனா ஒரு அந்த தடை வந்துடுது.
நீதியாய் உன் சுயநிலையை,
முன்ன அப்படி தான் நான் அழகாக பண்ணிச்சேன் எல்லாம்.
ம்
ஒரு மருமகன் வந்துட்டு போது எங்க வெளியே
சுயநிலையை கர்த்தரின்
ம்
அவ்வளோதான், செடிங்க எல்லாம் போயிடுச்சு. அதுலேருந்து எல்லாருக்கும் வரப்போ வாங்கி கொடுத்து வந்துடுறது.
வார்த்தைக்கு செவி கொடுப்பார்.
அந்த முட்டை மாங்கல்ல செடிங்க, சாமந்தி, வெள்ளை சாமந்தி, மஞ்சள் சாமந்தி எவ்வளோ பூத்துருந்துச்சு தெரியுமா?
கர்த்தரின் வார்த்தைக்கு செவி கொடுப்பார்.
ம்.
கனகாமரம், ஒரு ஆள் கனகாமரம் பூத்துனுக்குது.
பழையவைகளையே போக்கிட வந்தார்.
அஞ்சு செடி இருக்குது கனகாமரம்.
கனகாமரம் வேறு எடுத்துன்னு வந்து போட்டு விட்ருவோமா?
பழையவைகளையே போக்கிட வந்தார்.
ஆ, வெயில் வராது சார், வெயில் அங்கே போய் கூட இதெல்லாம் டப்பாவில் கப்பால போட்டு வச்சுக்கோ.
புதிதாக்கிடுவார்
ம்
ஆ, அந்த வெள்ளைப்பூ கூட அங்கே
சகலத்தையும்.
ம்
கூட போய் போட்டுக்கலாம்.
புதிதாக்கிடுவார் சகலத்தையும்.
இது நாளைக்கு கொளுத்திக்கலாமா இத்தா?
ஆ
நாளைக்கு கொளுத்தி இதெல்லாம் சுத்தம் செடிக்கு நாளைக்கு பண்ணி போக்க போட்டுக்கலாம்.
பரிசளித்திடுவாய் உன் சுயஸ்திதியை,
ம், சரி.
தக்காளியை போய்த்துச்சு எடுத்துட்டா.
ம்,
சுயஸ்திதியை. கர்த்தரின் வார்த்தைக்கு செவி கொடுப்பார்.
இதை வீடியோ எடு. தக்காளி அறுக்கிற மாதிரி.
ஒரே ஒரு தக்காளி.
கட் பண்ணுறது கூட
ஜீவனை கொடுக்கவே இயேசு வந்தார்.
கட் பண்ணுற மாதிரி.
ஜீவனை கொடுக்கவே இயேசு வந்தார்.
பழுத்துச்சுல்ல?
நித்திய ஜீவனை உனக்களிப்பார். நித்திய ஜீவனை உனக்களிப்பார். இக்கரையில் உன்னை தேடி
கத்தி எவ்வளோ வெயிட்டாக இருந்தா கூட அறுத்து கட் பண்ணிட்டா.
ம்.
வந்தார், தேடி வந்தார்.
செடிங்க இதெல்லாம் பார்க்கும்போது ஆசை வருது.
கர்த்தரின் வார்த்தைக்கு செவி கொடுப்பார்.
அப்புறம் செடிங்க கட் பண்ணலாம்.
தேவ ஜனமே பாவத்தில் விழுந்து தேவ கிருபை
மாங்காய்லாம் பிஞ்சு பிஞ்சாக தான் இருக்குல்ல, இன்னும்
ஆ,
பலனிழந்ததே தேடி மீட்டிடுமே என்
பெருசாகல மாங்காய்ங்க. வந்து சின்ன சின்ன குட்டி குட்டியாக தான் இருக்குது.
ஒன்று எப்படியும் ஆகும், அது ஒரு மாதம் ஆகும் அது பெருசு பெருசாகிறதுக்கு.
இயேசுவே, தேடி மீட்டிடுமே.
நம்ம கட் பண்ணுற மாதிரி ஆகிறது.
தேவ ஜனமே பாவத்தில் விழுந்து
அந்த பொண்ணுக்கு
முன்ன தேவதை அப்போ வந்துமே, அப்போ தானே மகன் அத்தனை வந்தது.
தேவ கிருபை பலன்
ஆமாம்.
தேவை இருக்கும்போது.
தேடி மீட்டிடுமே. என் இயேசுவே தேடி மீட்டிடுமே.
வேற எப்போ வந்தோம் நம்ம?
ஆதி அன்பெல்லாம் வாழ்வில் குறைந்து ஆடம்பரம் நிறைந்து பின்மாறின மங்கும் கிரியைகளெல்லாம் அணையுதே, மனதுருகிடுமே. என் இயேசுவே தேடி மீட்டிடுமே. தியாக எளிமை தாழ்மை மறந்து நேசர் உலகினிலே செலுத்தின ஆதி பிரதிஷ்டைகளும் உடையுதே, ஜோதி மங்கிடுதே.
சுண்டக்காய் செடி வருது. சுண்டக்காய் செடி.
தேடி மீட்டிடுமே. கள்ள கபட வேலையாட்கள் கால்கள் அலைந்திடுதே, எடுத்திட நித்திய சுவிசேஷ நன்மைக்குதான் நிதமும் தூஷணமே. என் இயேசுவே தேடி மீட்டிடுமே. அந்திக்கிறிஸ்து அற்புதங்களால் மந்தையை கலக்கி வஞ்சிக்கவே
எந்த பக்கம்
செவுத்தோரமா வச்சு விட்டோம்.
எல்லாத்தையுமே.
தெரிந்தெடுத்த விதைகளும் தவறி செல்கின்றன. என் இயேசுவே தேடி மீட்டிடுமே. ஓ இயேசு உமதன்பு எத்தனை பெரியது.
போ, நான் நாளைக்கு போ.
ஆகாய பூமி மலை
செடிக்கு தண்ணி ஊத்து. ஊத்து, நான் எடுக்கிறேன்.
பெரியது.
ஏற்கனவே இருக்க தண்ணி.
போதுமா?
ஆகாய பூமி மலை அழிகளுக்கெல்லாம் பெரியது. ஓ இயேசு உமதன்பு.
கொஞ்சம் கொஞ்சம் ஊற்று இப்போ இதுக்கு வீடியோக்காக.
ஆனந்தத்தால் அகம் நிறைந்தது. ஆண்டவர் காரியங்கள் அதிகம் சிறந்தது. அன்றாடம் காலை மாலைகளிலும் துதிக்க உயர்ந்தது, துதிக்க உயர்ந்தது. ஓ இயேசு உமதன்பு சங்கட சமயங்களில்
இதுக்கு நான் எதுக்கு நான் தலைக்கு ஊத்துறேன். தொட்டிங்களுக்கு ஊற்று ஃபஸ்ட்டு.
வாடுகிறேன். சொங்கானே இறங்குமென ஏங்கியே நாடுகிறேன்.
இறங்கும்
உரம் போடணும்.
ஏங்கியே நாடுகிறேன். பங்கமில்லாமல் பதிலளிப்பேன் என்றதால் பாடுகிறேன், என்றதால் பாடுகிறேன். ஓ இயேசு உமது அன்பு எத்தனை பெரியது,
செடி நிறைய நான் எங்கேயும் போகாதாங்க.
ஆகாய பூமி மலை அழிகளுக்கெல்லாம் பெரியது. ஆகாய பூமி மலை அழிகளுக்கெல்லாம் பெரியது. ஓ இயேசு உமதன்பு இருளாம் பள்ளத்தாக்கில் மங்கியே நடந்தாலும் அருமெந்தன் மேய்ப்பனா அருகில் இருப்பதாலும் கருணையா என்னை கரம் பிடித்து கர்த்தரை காப்பதாலும், கர்த்தரை காப்பதாலும்.
இது அங்கே ரோஜா செடி.
ஓ இயேசு உமதன்பு குறைவுள்ளவனானாலும் கூடவே இருக்கிறீர்.
இந்த செடிங்க அதில் புழு வந்துச்சு அந்த தண்ணியில்.
ஆ ஏன்?
நிறைவாம் புல்கள் தரையில் மெதுவாய் நடத்துகிறீர்.
ரொம்ப நாள் தண்ணி அது.
இறைவானாம் இயேசு எல்லாவற்றிலும் திருப்தியாக்குகிறீர், திருப்தியாக்குகிறீர். ஓ இயேசு உமதன்பு எத்தனை பெரியது, ஆகாய பூமி மலை அழிகளுக்கெல்லாம் பெரியது. ஆகாய பூமி மலை அழிகளுக்கெல்லாம் பெரியது. தேவனுடைய வீட்டில் சித்தப்படி துதிப்பே, ஏக இதயத்துடனே என்றும் அதை மதிப்பேன்.
ஓ, கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுமா, அப்புறமா பைப் வச்சு அடிச்சுக்கலாம். இந்த மேலே இதுக்கு ஊற்று. இதுக்கு இதுக்கு
கொய்யா.
ஆராதிக்க அருகராமேசு அல்லேலூயாமே.
அது நான் விதை பூச்செடி விதை போட்டால் அது கொய்யா விதை வந்துட்டுருக்கு. கொய்யா செடி வந்துட்டுருக்கு.
ஆராதிக்க அருகராமேசு அல்லேலூயாமே, அல்லேலூயாமே.
மெதுவாக ஊற்று.
ஓ இயேசு உமதன்பு
அந்த பக்கம் இருக்கிற செடிங்க கொஞ்சம் ஊற்று. அந்த பக்கம்.
போதுமா?
இதை நான் பைப் வச்சு அடிச்சு
செய்பவரே, எனக்கு பயம் இல்லை உலகில்.
மல்லிப்பூ ஐயோ துணி என்ன ஏறி எடுத்துட்டு வா.
எனக்காக யாவையும் செய்ததினால் நான் ரட்சிப்பில் மாத்திரமே தொழுதிடுவேன். நான் ரட்சிப்பின் பாத்திரம் ஏந்தி தொழுதிடுவேன். பஞ்சத்தில் எலியாவுக்கு அப்பம் கொடுத்தார்.
இது
பஞ்சம் என்று
செடியெல்லாம்
காய்கறி பூச்செடி மாதிரி தான் குறைய மாட்டாங்களா?
எலியாவை ஆசீர்வதித்தார். பஞ்சத்தில் எலியாவுக்கு அப்பம் கொடுத்தார். பஞ்சம் என்று எலியாவை ஆசீர்வதித்தார். பஞ்சம் தீரும் வரை அந்த விதவை வீட்டில், பஞ்சம் தீரும் வரை அந்த விதவை வீட்டில், அந்த பானையில் எண்ணெயும் மாவும் குறையவில்லை. அந்த பானையில் எண்ணெயும் மாவும் குறையவில்லை. ஆகாயத்து பறவையை கவனித்து பார், விதைப்பதில்லை அவை அறுப்பதில்லை.
பூச்சியாக இருக்குது அதெல்லாம்.
ஆகாயத்து பறவையை கவனித்து பார், விதைப்பதில்லை அவை அறுப்பதில்லை.
செம பூச்சி.
அவைகளை பிழை பூட்டும் பரமபிதா, அவைகளை பிழை பூட்டும் பரமபிதா நம்மை அனுதினம் அற்புதமாய் நடத்திடுவார். நம்மை அனுதினம் அற்புதமாய் நடத்திடுவார். எனக்காக யாவற்றையும் செய்பவரே,
தெரியுமா?
மூணு செடி வெட்டிட்டியா?
எனக்கு இனி பயமில்லை உலகினிலே.
மூணு செடியா? ஆ, மூணு செடி. இதெல்லாம்
அது வேணாம், அதெல்லாம் வேணாம்.
என்னத்தை உடுப்போம் என்று
அது இது பன்னீர் ரோஜா அது.
ஆ.
கவலை வேண்டாம், ஏறெடுத்து பார்த்திடுவோம் காட்டு புஷ்பத்தை.
பூச்சி பாரு.
தூக்கி அந்த பக்கம் போடுமா இதை.
என்னத்தை உடுப்போம் என்று கவலை வேண்டாம்,
இல்லையவா? ஒரு ஒருத்தர் வேணாவா?
வேணாம் வேணாம், அதான் மூணு இருக்குல்ல, அதெல்லாம் இந்த புதுசாக வந்துச்சுன்னா மழை காலத்தில் தான் வரும், இப்போ வராது.
ஏறெடுத்து பார்த்திடுவோம் காட்டு புஷ்பத்தை. காட்டு புஷ்பத்திற்கு தேவன்
இது கொடுத்தா
அதெல்லாம் வேணாம், அதில்
உடுத்து விட்டார்.
வெளியே வெளியே.
வெளியில். ஆ.
காட்டு புஷ்பத்திற்கு தேவன் உடுத்து விட்டார். அவர் நம்மையும் உடுப்பதென்ன நிச்சயமல்லவா?
ரோஜா பூ செடி கூட பூச்சி பூச்சி வச்சு.
அவர் நம்மையும் உடுப்பதென்ன நிச்சயமல்லவா?
ரோஜா பூ செடியில கட் பண்ணிட்டா?
நாளைய தினத்திற்காக கவலை வேண்டாம், நாதன் இயேசு இருக்கிறார்
பூச்சி பூச்சி பாரு. எல்லாமே பூச்சி பாரு. நட்டு வச்சுது. கட் பண்ணிட்டு
எங்கே பூச்சி பிடிச்சிருக்கு?
அஞ்சவே வேண்டாம்.
இங்க பாரு.
நாளைய தினத்திற்காக கவலை வேண்டாம், நாதன் இயேசு இருக்கிறார்
எல்லாமே போகிறோம். நல்லா துடுக்கம் வெட்டி விட்டா. இது பாரு, எல்லாமே பூச்சி.
பூச்சி இல்லை, அது இலைய கடிச்சு வச்சுருக்கு.
அஞ்சவே வேண்டாம்.
அதான் அதான் இலை.
நாளைய தினத்திற்காக
வேணாம் வேணாம், கட் பண்ணாத விடு, இது மரம் மாதிரி தான் வரும்.
சரி.
கவலைப்படும், நாளைய தினத்திற்காக கவலைப்படும்.
மழை காலத்தில் இல்லை, செடி வெயில் காலத்தில் கட் பண்ணால் கருகி போயிடும். ரோஜா செடி மட்டும்.
அந்த நாளுக்கு நாளுக்கு அதின் பாடுகள் போதும். அந்த நாளுக்கு நாளுக்கு அதின் பாடுகள் போதும்.
இல்லை, ஒரு குச்சி குச்சி வச்சு சேர்த்து கட்டி விட்ரு பாரு. கம்பு தருவா?
எனக்காக யாவற்றையும் செய்பவரே, எனக்கு இனி பயமில்லை
இங்கே இங்கே இறக்கிட்டு இங்கே இங்கே இறக்குமா.
எனக்காக யாவற்றையும் செய்பவரே, எனக்கினி பயமில்லை உலகினிலே.
இங்கே இறக்கிட்டு அதே போட்டு இழுத்து கட்டு. முள் இருக்கு போது பார்த்து. இங்கே ஆப்போசிட்டில் வை. ஆஹா, அங்கே நான் ஏறிக்கிட்டேன். இங்கே இங்கே.
இங்கே.
ஆசீர்வதித்திடும் இயேசு வனாந்தரத்தில் 5000 பேரை
ம், அது பக்கெட் வருது.
அவரு
கூட போஷித்தாரே.
கயிறு.
ஆசீர்வதித்திடும் இயேசு வனாந்தரத்தில் 5000 பேரை கூட
வேணாம், உனக்கு இப்படி கட்டி என்ன இப்படி கட்டு தெரியாது.
கட்டு வேணும்.
போஷித்தாரே.
நீ என்ன பேசுற?
ம்.
தேவையானத்தையும் அவர் கொடுத்திடுவார், தேவையானத்தையும் அவர் கொடுத்திடுவார். அவர் தன்னையே தந்தாரே இயேசு எனக்காகவே, அவர் தன்னையே தந்தாரே இயேசு எனக்காகவே. எனக்காக யாவற்றையும் செய்பவரே, எனக்கு இனி பயம் இல்லை உலகினிலே.
அம்மா.
அப்படி இல்லைம்மா, மொத்த சேர்த்து சேர்த்து இழுத்து கட்டுமா. அடியில்.
மொத்தம் செடி வராது.
அப்படி கிடையாது.
அடுத்து ஆ.
இந்த ஒரு இதை
இப்படி கட் போடு எல்லாத்தையும் சேர்த்து.
இங்கே இப்படி ரவுண்டு சேர்த்து கட்டி விடு. இந்த பக்கம் இந்த பக்கம் போகாம.
ஒரே செடியில் ஆ அமுத்தி விட்டாக்கா கிளப்ப வருது சார். நான் நிறையா வாட்டி கட்டி பார்த்துக்கிறேன்.
இங்கே வா, நான் கட்டுறவா எப்படி?
ம்.